வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். சுட சுட சோறு. எல்லாத்துக்குமே பிடிச்ச அந்த காலிஃப்ளவர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி பண்ணது. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குது. முட்டை ஆம்லேட். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வெள்ளைப்பூடு குழம்பு. இந்த குழம்பு வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கருக்கு முறுக்குன்னு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு முறுக்கு, சாப்பாடு கூட அப்பளத்தை நொறுக்கி நொறுக்கி சாப்பிட்றதுக்கு அப்பளம், டேஸ்டான தக்காளி ரசம். பிள்ளைங்க ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு இப்போயே வந்து பாப்கார்னை வந்து நல்லா ரெடி பண்ணிடுச்சுங்க. இந்த வெள்ளைப்பூடை நம்ம சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டோம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம்.